Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம மாசி மாத பலன்களில் துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் பரிகாரங்கள் என்பதை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு சூரியனும் சனி பகவானும் 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஏனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மனக்கவலையோ அல்லது குழந்தைகள் விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்கனவே 12ஆம் இடத்தில் கேது, 6ஆம் இடத்தில் ராகு. ஸோ இந்த கடன் தொல்லைகளினால் உங்களுக்கு சற்று தூக்கமின்மை என்பது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அதனால் கடனை அடைப்பதற்கான முயற்சியில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபடலாம். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். புதிய நண்பர்களிடத்தில் கடன்களை பற்றி பேச வேண்டாம். திருமணமானவர்கள் ஏதாவது விவாகரத்து பிரச்சனையில் இருந்தால் இந்த மாதத்தில் அந்த விவாகரத்து பிரச்சனை தீரும். பல நாட்களாக கோர்ட்டில் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இது நீங்கள் சீக்கிரமாக முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து சேரும். இந்த மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு நிறைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீர்வதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் சற்று வாக்குவாதங்களும் ஒரு விதமான ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் வந்து போகும். ஆகவே நாவடக்கம் தேவை. பரிகாரம்: இந்த மாசி மாதம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியில் குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம், அன்னதானங்கள் செய்யலாம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ரத்த சப்தமியில் சூரியன் என்னுடைய ஆலயத்திற்கு சென்று சூரிய பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பு. மேலும் இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் குலதெய்வ ஆலயங்களில் வழிபாடுகள் செய்து அங்கு அன்னதானங்கள் செய்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். விருச்சிகராசி நேயர்கள். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும் 4ஆம் இடத்தில் இருப்பதனால் நண்பர்களிடத்தில் பகைமையும் உறவினர்களிடத்தில் பகைமையும் அதிகமாக இருக்கும். வழக்குகள், விசாரணைகள் உங்களுக்கு சற்று மனதில் குழப்பத்தை தரலாம். வீடு வசதிகள் மற்றும் வீடு மாற்றுவது, வீடு வாங்குவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். இரு சக்கர வாகனம் மற்றும் உங்களினுடைய சொந்த வாகனங்கள் பழுது பார்ப்பது, செலவுகள் அதிகமாக இருப்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு சற்று மனதில் வருத்தத்தை தரலாம். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக செலவுகள் வருவது மட்டுமல்லாமல் சின்ன சின்ன பண பிரச்சனைகளும் அவ்வப்போது வந்து போகும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் சிவராத்திரி மற்றும் அமாவாசை தினங்களில் நீங்கள் முறையே ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம்.
மேல்மலையனூர் சென்று அங்காளம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு பலனை தரும். மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியில் முருகப்பெருமானை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. களத்திரக்காரக்கன் புத பகவான் உங்களுக்கு மற்றும் சந்திர பகவானின் அனுகூலம் அனுகிரகம் அதிகமாகவே இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் வேலை மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கும். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் தன லாபங்கள் உண்டு. எடுத்த காரியத்தில் மன நிறைவும் மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் மற்றும் குடும்பத்தில் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. உத்திராடம் மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளினால் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனையை அமாவாசையில் செய்யலாம். மேலும் இந்த மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் முறையே ராகு காலத்தில் துர்க்கை பூஜை செய்வது விசேஷம். மகர ராசி நேயர்கள், இந்த மாசி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு மன நிறைவான மாதமாக இருக்கும். ராசிநாதன் சனி பகவான் சூரியனுடன் சேர்ந்த குடும்பஸ்தானத்தில் இருப்பது உங்கள் உயர் அதிகாரிகளினால் பாராட்டுகளை பெறலாம். பொது சேவையில் இருப்பவர்களுக்கும் நல்ல அங்கீகாரம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். சூரியன் சனி சேர்க்கை இந்த மகர ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மேலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் உண்டு இந்த மாசி மாதத்தில். திங்கட்கிழமை தோறும் சோமவாரத்தில் சிவபெருமானினுடைய வழிபாடும் பிரதோஷ காலத்தில் நரசிம்மரையும் வழிபட இந்த மாசி மாதத்தில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், சூரியன் சனி கும்பராசியில் சஞ்சாரம் செய்வது இந்த கும்பராசி நேயர்களுக்கு சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தடுமாற்றங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மனப்போராட்டங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த திருமண விஷயங்கள் நிச்சயிப்பது மற்றும் குழந்தை பாக்கியங்கள் இது போன்ற சுப செய்திகள் உங்களிடத்தை வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு சூரியனும் சனியும் சேர்ந்திருப்பது உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். இந்த மாசி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலுக்கு சென்று ரத்த சப்தமியில் அங்கு விசேஷ பூஜைகள் செய்வதும் மற்றும் ஏழுமலையானை வணங்குவதும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு.
மீனராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் சற்று மனக்குறைகள் தீரும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் மற்றும் உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மாறும். ஏற்கனவே இருந்து வந்த மனப்போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். குடும்பத்திலிருந்து வந்த சர்ச்சைகளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கான சில செலவுகள் வரலாம். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சோம்பேறித்தனமும் படிப்பில் சற்று ஆர்வ குறைவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமை முறையே ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். இரத்த சப்தமியில் சூரியனுக்கு தீபமேற்றி வழிபாடுகளும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானுக்கு கோதுமை தானம் செய்வதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த மன கஷ்டங்களும் தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு மாசி மாதத்தில் சற்று பண பிரச்சனைகள், செலவுகள் அதிகம் இருந்தாலும் ஒரு சில சுப செலவுகளும் குடும்பத்தில் காத்திருக்கிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை நம்ம இரு நாட்களாக பார்த்தோம். இன்றைக்கி துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் மற்றும் என்ன தெய்வங்களை வழிபடலாம் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். ஸோ இந்த மாசி மாதத்தில் எல்லா ராசிக்காரர்களுமே சூரிய பகவானை வணங்குறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு கோதுமை தானம் செய்யலாம். ஏன்னா சூரியனினுடைய தாக்கம் சனியோடு சேர்ந்து வீரியம் அதிகம் இருப்பதனால் 12 ராசி நேயர்களுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் செலுத்துவதும் ஆதித்ய ஹிருதயம் படிப்பதும் சிறப்பு. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இந்த மாசி மாதத்தினுடைய பலன்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் எப்படி இருக்கணும், என்ன தெய்வங்களை வழிபாடு செய்யலாம் என்பதை பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.